அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜிஜி பெனிட்டா, நூலக ஆசிரியர், புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். இன்றைய தலைப்பு, விரைவு நிறைந்த உலகில் பொறுமை என்பது அவசியம். ஆம், நாம் இப்போது வாழும் உலகம் மிகவும் விரைவாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. உணவு விரைவில் வேண்டும், பதில் உடனே வேண்டும், எல்லாம் சில நொடிகளில் நடந்தாக வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் முக்கியமான சில விஷயங்களை அடைய நமக்கு பொறுமை வேண்டும். ஒரு செடியை நட்டால் அது அடுத்த நாளே நமக்கு பூக்களையோ பழங்களையோ தராது. அச்செடியை வளர வைக்கும் பொறுமை நமக்கு வேண்டும். பொறுமை என்றால் காத்திருப்பு மட்டுமல்ல, காத்திருக்கும் போது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பது முக்கியம். ஒரு மனிதன் வேலை தேடுகிறான். ஒரு நாள் முயற்சி செய்து கிடைக்கவில்லை என்றால் அவ்வளவுதான் என்று நினைத்துவிட்டால் எப்படி வேலை வரும்? தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் வருவதற்கு நேரம் தேவைப்படும். அதற்கான பொறுமையும் நம்பிக்கையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சிறிய முயற்சிகள் பொறுமையுடன் தொடர்ந்தால் நாம் விரும்பும் மிகப்பெரிய வெற்றிகளையும் அடையலாம். இந்த காலகட்டத்தில் நாம் வாழ்கின்றோம் என்றால் அது உண்மையில் ஒரு எக்ஸ்பிரஸ் வாழ்க்கை. ஒரு நிமிடத்தில் செய்தி வந்துவிட வேண்டும், ஒரே வாரத்தில் வெற்றி கிடைக்க வேண்டும், ஒரே கிளிக்கில் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பது போன்ற கற்பனைகள் நம்மை ஆட்கொண்டு விட்டன. ஆனால் உண்மையான முன்னேற்றத்திற்கு தேவைப்படும் ஒன்றை நாம் மறந்து போய்விட்டோம். அதுவே பொறுமை. திருக்குறளில் பொறுமை கடலிலும் பெரிது என்று சொல்லப்படுகிறது. பொறுமையால் பல காரியங்களை சாதிக்கலாம். ஆனால் அவசரத்தாலும் ஆத்திரத்தாலும் காரியங்கள் கெட்டுவிடும். அதாவது பொறுமையுடன் செயல்படும் நபரின் நெஞ்சமே அவருடைய மற்ற முயற்சிகளுக்கு துணையாக இருக்கும். ஒரு நிஜக்கதை சொல்கிறேன். ஒரு விவசாயி ஒரு விதையை நன்கு மண்ணில் நட்டார். நாளை அது பயிராக வளரும் என்று எதிர்பார்க்கல. தினமும் தண்ணீர் ஊற்றினார், களைகளை எடுத்தார், பசும்பாலை போல் அதை பராமரித்தார். ஒரு சில வாரங்கள் எந்த முளையும் இல்லை. ஆனால் அவர் பொறுமையாக காத்திருந்தார். மாதங்கள் கழிந்ததும் அசுர வளர்ச்சியுடன் அது பயிராக மாறியது. அவர் பொறுமையை இழந்திருந்தால் விளைச்சலை கண்டிருக்க முடியாது. இதேபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு கனவு, ஒரு இலக்கு, ஒரு திறமை, இவை அனைத்திற்கும் பொறுமை மிகவும் அவசியம். அவை உடனடியாக சாத்தியமாவதில்லை. அமெரிக்க கலைஞர் ஜாய்ஸ் மேயர் சொல்வார், பொறுமை என்பது காத்திருக்கும் திறமை அல்ல, அதற்கு பதிலாக நீங்கள் காத்திருக்கும் நேரத்தில் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதே உண்மையான பொறுமை. அதாவது காத்திருக்கிற போது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நம்மை தீர்மானிக்கிறது.
இந்த வேகமான உலகில் பொறுமை என்பது ஒரு சூப்பர் பவர். அது நமக்குள் அமைதியை தருகிறது, நம்மை தெளிவாக சிந்திக்க செய்கிறது மற்றும் உண்மையான வளர்ச்சிக்கு வழிகாட்டுகிறது. நாமும் விரைவாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் ஒரு நிமிடம் நின்று யோசித்து பொறுமையுடன் நடந்தால் வெற்றியும் சந்தோஷமும் நம்மை தேடி வரும். நாளைய வெற்றிக்காக இன்றைய பொறுமையை சுமந்து விடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.